ಅಯ್ಯೋ ರಿಚಾರ್ಜ್ ಬಾರಿ ಕಲಿಯತು ಮೆಸೇಜ್ ನೋಡ್ರಿ ಕಲಾತು ಎರಡು ತಿಂಗಳು ಬಿಡ್ಸಿರಾತು ಅಟ ಮಟ್ಟ ಬೇಡ ಕ್ರಿಕೆಟ್ ಆಡಕ ಹುಡುಗರೇನ ಕುಂತ ಕ್ರಿಕೆಟ್ ಆಡಕ್ ರೀ தம்பி அப்பான நம்மக பாலா ஸ்லோ பಂದ್ರனா அட்டா ஆடக்கு வரவிருக்க போர் ನೋಡப்பா ஹே நம்ம ஸ்பீட் ஹிக்பக் ನೋಡப்பா அந்த அட்டா வரனா பால் மத்த நானா விக்கெட் கீப்பர் ஆர அட்டா வராலும் காலடிடாக போர் நான் சொல்றேன் பேட்டிங் கூட அட்டா பராம சம்பா அந்த ஏனா ஏய் நோ நம்ம ஸ்பீட் ஹிக்பக் மாத்த நீ எல்லாம் பிட் பேட்டிங் சுமரக்கு வரே நமக்கு ஸ்லோ பக் ನೋಡப்பா மாத்த நமக்கு பால் நீ எல்லாம் பிட் பேட் சுமரக்கு வரே ஹூடி மாட்ட மாட்ட அந்த சின்ன மக்கள இங்கெல்லாம் மாத்தி அது பட்னா கிரிக்கெட் పట్టు ஏய் தெரியா போனச்சார் தெரியா மோட் ஹிண்டா மோட் மரியா

இல்லை தம்மால்ல

அடடே தட்டு போளே செட்டி நார்மலா அலகே பல்லாரா बेटर ஓட புண்ணு ஆ வந்து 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 சாலி ஜிண்டா கட்டி ஓட புண்ணு ஆ இங்க வந்து நீ வந்து ஓட புண்ணா கை சேர புண்ணு ஆ அ வந்து நம்ம நீ ஆட்டத்தை வச்சேன் ஏ ஓகோ ஏ அண்ணா நீ লইலே ஏ இதுக்கா நீ লইலே ஏ நீ கைல ஏய் சுக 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 பாரு பாரு ஏ இருடு இருடு ஒரு பாடி ஒரு பாடி இருடு அனிவாரி <fox lightning> டெம் கட்டினா பேர் வரும் என்னோட மந்தசா சாப்பாடு Ayo, ए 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 బ్యాక్ట్ మోగి ఒ ఇతన ఒన్పిట్రాట్రాన్పిటా ఐత ఇం కాల పట్న కొలే కొట్టి మన బా పట్న బాడ Lihat, lihat, di Mencari ชักมาตรงนี้เลยเดี uh ๋ยวว่าน้ำมันจะบดแล้วยกปุ๋กโอ้ยโอ้ยเอ้ยเอ้ยเตยนะเอ้ยโอ้ยเตยว่าเตยเอ้ยรับผ่านนะเตยเตยเตยดูยาดูสองนี่แก่ตัวละอย่าไปตัวตาเนี่ยไปเลย ಏಯ್ ದೋಸ್ತಾ ಆ ಏ ದೋಸ್ತಾ ಮಸ್ಕೆಲ್ ಮಸ್ಕೆಲ್ ಮರೆ ಕೈಯಾಗ

நான் ನಂಬರ್ 5 ಟೀಮ್ ನಲ್ಲಿಪ್ಪ ನಿಮ್ಮ ಯಾರು ಟೀಮ್ ನಲ್ಲಿಪ್ಪ ನೀ ಒತ್ತು ಹಾ ಬಾ ಬಾ ಬಂದೆ ಹೇಳ್ತಾ ಓ உக்காரு <laughs> நீ சும்மா

உம்பானான அலட்டறாங்க அங்க உட்காட்டானே என்னா என்னா யார யாரும் போ அந்த சமடா ஏய் நான் மணி ஓடு நான் கிளடலாம் அது வேற இல்ல அண்ணா திமா அந்த என்னா நீ ஒட்டுற நான் அந்த மாதிரி இப்ரப்ரா இப்ர हां சரி பீடிங் ஆகுது हां சடக்கோ போய் எல்லாரும் மட்கா நின்னானே நான் குனிறி ਬਾਹਰ ਕਰ ਬਾਹਰ ஆகிபக்கர் நூலையிலயே ஹிட் பண்ணி பச்சிரா அது மாத்தறத நான் வா ஏய் குட்டி குட்டி புடாகி வா அவ்ர அண்ணன் மாத்து ஓத கால முருங்காக பீந்திருக்க ஏடிங் கிடைக்க நோட் பாத்தம்மா இல்லே சரிப்பாடு காசி மலா பாண்டி

ஆய்தல்ல நான் அங்கே கம்பாராட அண்ட்ர ஒரூர் அந்த அர்த்த மக்கள் காலை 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 ஆவு வந்து ஆவுட சோரோ நின்ற பட இல்ல அந்த காலை அந்த கேட்ட வந்து நானா அவ யா சடை ஆகும்து இதுганда ஏன் നോ இங்க இங்க என்ன பாய் சா சா அது சிதுன மூடு ஆ ஆ

என்ன không <ihaz violin Legislacy> no, no, no. không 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 không